உலகச் செம்மொழிகளில் தமிழ் மட்டும்தான் தோன்றிய போது இருந்த அதே இளமையோடு இன்னும் பேசப்பட்டுக் கொண்டிருப்பது நம்முடைய தமிழ். உன் தாய்மொழி, பிறகுதான் மற்ற வாய்மொழி. தாய்மொழி என்பது நீ பிறந்த போது உன் தாயோடு பிறந்த மொழி உன் தாய்மொழி. மற்ற மொழிகளெல்லாம் வாய்மொழிகள், தாய்மொழி ஆகாது. தாய்மொழிக்கும் பிற மொழிகளுக்கும் என்ன வேறுபாடு தெரியுமா தோழர்களே? என்னை கேட்டால் சொல்வேன், தாய்மொழி என்பது கண்களை போன்றது, பிற மொழி என்பது அந்த கண்களில் அணியும் கண்ணாடி போன்றது. கண்ணாடி மாற்றிக்கொண்டே இருக்கலாம், எத்தனை கண்ணாடியும் மாற்றலாம், எத்தனை வண்ணங்களும் மாற்றலாம், கண்ணாடி கூடு எத்தனையும் மாற்றலாம். கண்களை மாற்ற முடியுமா தோழர்களே? தாய்மொழி தமிழாக கொண்ட அத்தனை பேரும் நம்மவர்கள். மதம் மாறலாம், மொழி மாறாது. நீ கிறிஸ்தவராக இருக்கலாம், தமிழை தாய்மொழியாக கொண்ட வரைக்கும் நீங்கள் தமிழர்கள். இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழ் எங்கள் மொழி என்று பேசுகிறவர்கள் நம்முடைய இஸ்லாமிய தோழர்கள். அவருடைய மொழி உருது என்று இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். தமிழ்நாட்டில் பிறந்த இஸ்லாமியர்கள் தாய்மொழியை தமிழாகத்தான் கொள்வார்கள். அவர்களை மதத்தின் அடிப்படையில் பிரிக்காதீர்கள், தமிழின் அடிப்படையில் சேருங்கள். எல்லாமே அறிந்த அறிவாளிகள் கூட இந்த தமிழ் மொழி என்று பிறந்தது என்பதை அறிய முடியவில்லை. அவ்வளவு தொன்மையானவள். அந்த தொன்மை தமிழுக்கு இருந்தது. தனக்கென்று தனி பண்பாடு இருக்க வேண்டும், தனி நாகரிகம் இருக்க வேண்டும், தனி வரலாறு இருக்க வேண்டும். தமிழுக்கு அதுவும் இருக்கிறது. பிறகு பிற நாகரிகங்களுக்கு பங்களிப்பு செய்திருக்க வேண்டும். தமிழ் அப்படி பல நாகரிகங்களுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான தகுதி, வேறு மொழிகளுக்கு இல்லாத தகுதி, செம்மொழிக்கு மட்டுமே உள்ள தகுதி, ஒரு தாயாக இருந்து வேறு சில மொழிகளை ஈன்று கொடுத்திருக்கிற தாய்த்தன்மை உண்டு. அந்த தாய்த்தன்மை தமிழுக்கு இருக்கிறது என்பதற்கு சான்று கொடுத்தவர்தான் தமிழ்தாய் வாழ்த்து இசைத்த மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள். கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளம் துளுவும் உன் உதரத்து உதித்து எழுந்தே ஒன்று பல ஆயிடினும். உன் உதரத்து உதித்து எழுந்தது. இப்பதான் நீங்க நுட்பமா சொல்லிக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு, உதரம் என்றால் என்ன, உதிரம் என்றால் என்ன என்று. உதிரம் என்பது ரத்தம், உதரம் என்பது வயிறு. தமிழ் தாய் தன் வயிற்றிலிருந்து கன்னடத்தையும் கழிதெலுங்கையும் கவின் மலையாளத்தையும் துளுவையும் ஈன்று கொடுத்தாள்.